கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒய்ஃப் வந்து ஒரு ஆறு மாதம் ப்ரெக்னென்ட்டில் ஸ்கேன் பண்ணலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு போனோம். ஸ்கேனில் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து ஒரு கிட்னி தான் இருக்குது, இன்னொரு கிட்னி இல்லை அப்படின்னாங்க. இருக்கலாம், இல்லை சின்னதாகவும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம் அப்படின்னாங்க. சரி ஜெபம் பண்ணிட்டு சரி க கர்த்தரை அதி அதி அற்புதத்தை செய்வாருன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். போயிட்டு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுக்கும்போது ஒரு வாரம் பார்க்கலாம், ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் அந்த ரிப்போர்ட் எப்படி வருதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன ரிசல்ட் வருதோ பார்த்துட்டு அப்படியே வந்துச்சுன்னா அபார்ஷன் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. அபார்ஷன் பண்ணிடலாம், வேணாம், குறைய வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாம் ஒரு மாதிரியாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆண்டவரே இப்படி இருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட அழுது ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வாரம் தான் கெடு கொடுத்துருக்காங்க, என்ன பண்ணுறது, அற்புதத்தை செய்யுங்கன்னு சொல்லி குடும்பத்தோட அழுது ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வாரம் ஆச்சு. ஸ்கேன் சரவணம்பட்டிக்கு போயிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம். அவங்க வந்துட்டு ஸ்கேன் பண்ணிட்டு நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிட்டாரு. எங்களுக்கு ஒன்றும் புரியல, குழப்பத்தில் நின்றுட்டு இருந்தோம். அங்கே ஒருத்தர் வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டார். போன ரிப்போர்ட் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, ஒரு கிட்னி தான் இருக்குது, இன்னொரு கிட்னி இல்லை அப்படின்னு. அது ஒன்றும் புரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு போன டாக்டரை மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் அவர் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகாமல் நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி போகிறவரை திருப்பி கூப்பிட்டு ஸ்கேன் பண்ணி தெளிவான ரிப்போர்ட் வந்து அவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு கிட்னி இருக்குது, உங்களுக்கு யார் எப்படி சொன்னது, எல்லாம் நார்மலாக இருக்குன்னு சொல்லி ரிசல்ட்டு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியே எல்லார்ட்டையும் சந்தோஷங்கிட்டையும் பாஸ்டர்கிட்டையும் எல்லாரும் சொன்னோம், இந்த மாதிரி இருக்குது ஜெபம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி. அது எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கிட்டாங்க. ஜெபம் பண்ண பாஸ்டர் நன்றி. அற்புதத்தை செஞ்ச தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். இது ஒரு மிகப்பெரிய சாட்சிங்க. உருவாக்குற தேவன். எல்லாம் இருந்தது உண்மை. ஆனா கர்த்தர் அவங்க சொன்ன மாதிரி கர்த்தர் அதிசயம் செய்தார்.